அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தீராத விளையாட்டு பிள்ளை. தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில், ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த இணைவு ஒரே ராசியில் இருந்தாலும் அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலும் இவர்கள் நால்வரும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் பிளேபாயாகத்தான் இருப்பார். எந்த வயதினராக இருந்தாலும் சரி. இந்த 4 கிரக சேர்க்கை ஜாதகரை எப்பொழுதும் ஒரு ரொமான்ஸ் பிளேபாயாகத்தான் வைத்திருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இப்படி இணைவு இருக்கிற எல்லாரும் பிளேபாயாக தான் இருப்பாங்களா, தீராத விளையாட்டு பிள்ளையாக தான் இருப்பாங்களா? நான் அப்படி கிடையாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த 4 கிரக சேர்க்கை மனித மனதில் எப்பொழுதும் ரொமான்ஸை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். கட்டாயம் இவர் ஒரு பிளேபாயாகத்தான் இருப்பார். நன்றி, வணக்கம்.